வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் நெல் அறுவடை ஆரம்பமாகியுள்ளது. எனினும் அரசாங்கத்தினால் நெல்லுக்குரிய நிர்ணய விலை இதுவரை அறிவிக்கப்படவில்லை. கிளிநொச்சி கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட திருவையாறு பகுதியில் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கரில் பெரும்போக பயிர்ச்செய்கை தற்போது மேற்கொள்ளப்படுகின்றது. பாரிய இன்னல்களுக்கு மத்தியில் முன்னெடுக்கப்பட்ட வேளாண்மைக்கு உரிய விலையின்மையினால் தாம் நட்டத்தினை எதிர்நோக்கியுள்ளதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
எங்களுக்கு குறைஞ்சது 150 ரூபா ஒரு காஞ்ச நெல்லுக்கான உத்தரவாத விலையை இவர்கள் தருவார்களா இருந்தால் நிச்சயமாக இந்த ஈர நெல்லுக்கு கிலோவுக்கு குறைஞ்சது 130 ரூபாவது எங்களுக்கு நிர்ணயிச்சாதான் அந்த நெல்லின் கடைசி 160 ரூபா விலையில் நாங்கள் காஞ்ச நெல்லை காய வச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தனியாரும் வந்து 105 ரூபாய்க்கு இப்போ வேண்டுறதுக்கே பெரிய கரைச்சல் பட்டு வேண்டினோம். அதில் அந்த பிழை இருக்குது, இந்த பிழை இருக்குது, ஒவ்வொரு குறை குற்றங்களை சொல்லி பார்த்து தான் அவை வேண்டுவினோம்.
கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்லடி வெட்டுவான், சின்ன மகாமார் உள்ளிட்ட பகுதிகளிலும் சுமார் 600 ஏக்கர் நிலப்பரப்பில் பெரும்போக நெல் அறுவடை இடம்பெறுகின்றது. ஒருபுறம் காலநிலை மாற்றத்தினால் அறுவடையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் விவசாயிகள், மறுபுறம் நெல்லுக்கு உரிய விலையின்மையினால் தாம் வெகுவாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறுகின்றனர்.
சரியான விலை அனர்த்தத்தின் காரணமாக எங்களுக்கு அந்த சரியான விலை நிர்ணயிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இப்போ ஒரு கிலோ வந்து ஒரு 10 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. இது எங்களுக்கு கட்டுப்படி ஆகாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
உரிய விலையின்மையினால் இடைத்தரகர்கள், தனியார் வியாபாரிகள் நெல்லை குறைந்த விலையில் கொள்வனவு செய்வதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
அதாவது பச்சை நெல்லுக்காக 100 ரூபாயும் காய வச்ச நெல்லுக்கான விலை வந்து 113 ரூபாய் என்ற வகையில் வந்து இடைத்தரகர்கள் வந்து கொள்வனவு செய்கின்றார்கள். அதே போல் வந்து இடைத்தரகர்கள் வந்து அவர்களிடம் நேரடியாக கொண்டு சென்றால் எங்களுக்கு வந்து 115 ரூபாய் என்ற ஒரு அடிப்படையிலும், இங்கே அவங்க உள்ளே வந்து எடுப்பதாக இருந்தால் 112, 113 ரூபாய் என்ற ஒரு விலையிலும் வந்து கிலோவை வந்து கொள்வனவு செய்கின்றார்.
இதேவேளை ஒரு கிலோ நெல்லிற்கு 155 ரூபாய் முதல் 170 ரூபாய் வரை செலுத்தி கொள்வனவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக வர்த்தகம் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் RM Jayewardene குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கு மேலதிக லாபத்தினை வழங்கும் நோக்கில் இதனை முன்னெடுப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் 21ஆம் தேதியின் பின்னர் நெற்கொள்வனவு தொடர்பிலான இறுதி முடிவு எட்டப்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.